நீங்க ரொம்ப வருஷமா ஒரு இடத்துல குடியிருந்துகிட்டு இருக்கீங்க, அதுக்கு patta வாங்கணும்னு அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா உங்களால வாங்க முடியல அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. கவர்மெண்ட் ரீசெண்டா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. என்னன்னா, சில ரெண்டு விதமான கேட்டகரி பிரிச்சிருக்காங்க. அதாவது நீங்க சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 நகரங்கள்ல குடியிருந்துட்டு வரீங்களா, அதுவும் 10 வருஷம் நீங்க குடியிருந்துட்டு வரணும், 1 சென்ட் நிலம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணலாம். இதை தவிர ரூரல் ஏரியாவில் இது இல்லாம மற்ற ஏரியாவில் வச்சுக்கக்கூடிய நீங்க 5 வருஷம் 3 சென்ட் வரைக்கும் உங்களுக்கு நிலம் இருக்குன்னா அதுவே போதும், அதை வச்சு நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இருங்க இருங்க இருங்க, ஃப்ரீயா பட்டானோன்னா நாளைக்கே போய் தாலுகா ஆஃபீஸ்ல போய் நின்றுட போறீங்க. இதுக்குன்னு சில தகுதிகளை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்துடலாம். அதாவது உங்க பேர்ல நீங்க அந்த இடத்த ஆண்டு அனுபவிச்சுட்டு வரீங்கன்னா உங்க பேர்ல இருக்கக்கூடிய EB pillow, water tax receipt, இந்த மாதிரி வேற ஏதாவது பில் வந்து உங்க பேர்ல இருக்குன்னா அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு கீழே இருக்கணும். இது வந்து எல்லா விதமான நிலங்களுக்கும் வந்து பொருந்தாது. நீங்க குடியிருக்கிற நிலம் புறம்போக்கு நிலமா இருக்கணும், எந்தவித ஆட்சேபனையும் அந்த நிலத்தின் பேர்ல இல்லாம இருக்கணும். அப்படி இருந்து நான் சொன்ன கண்டிஷன்லாம் நீங்க ஃபுல்ஃபில் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க கீழே சொல்லியிருக்கிற இந்த வெப்சைட்ல அப்ளை பண்ணி உங்களுக்கான பட்டாவை நீங்க கவர்மெண்ட் வந்து ரொம்ப சுலபமா பெறலாம்.